தூய்மையே சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு நீதிபதிகள் பாராட்டு தெரிவித்து பரிசு வழங்கினர். தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் தூய்மையே சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற நிகழ்ச்சி செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டு வரை நடத்தப்பட்டது. இத்திட்டத்தின் நிறைவு நாளான மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தூய்மை பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நீதிபதி விஜயகுமாரி உள்ளிட்ட நீதிபதிகள், நகராட்சி தலைவர் செல்வராஜ், நகராட்சி ஆணையர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை காவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்ததுடன் அவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கி பாராட்டினர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.